நட்டு வெட்டு அப்புறம் அறுவடய அள்ளு, அப்படித்தாங்க சொல்லணும். இன்னைக்கு பீனட் பட்டர் ஃப்ரூட் செடியை டப்பால இருந்ததை எடுத்து நடவு பண்ணியாச்சு. ஏன்னா இது சீக்கிரம் வளர்ந்து வந்து பலன் தரக்கூடியது. இந்த மாதிரி மரங்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ரென்த்தெல்லாம் இல்லைங்க, வாட்டர் ஆப்பிளும் கூட தான். அதனால தான் மரங்கள் வளர்ந்து வருதேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காம இந்த கிளைகளை எல்லாம் அப்பப்போ ட்ரிம் பண்ணி விடணும். ரொம்ப மனசு கஷ்டமாக தாங்க இருக்கும். இல்லைன்னா கிளைகளே முறிஞ்சு விழுந்துரும். மழை காலத்தில் வெயிட் அதிகமாயிரும். இலைகளோட சைஸ் பெருசு பாருங்க. போன வருஷம் 2-3 கிளைகள் பெருசு பெருசாக உடஞ்சிருச்சு. அதனால தான் முதல்லயே இப்படி நம்ம ட்ரிம் பண்ணி விட்டுட்டோம்னா தான் மரங்களை காய்க்கிறதும் நல்லா காய்க்கும், இழப்பையும் தவிர்க்கலாம், அறுவடையும் நல்லா இருக்குங்க. அதே இதுதான் இந்த மொட்டை மாடிகளில் இருக்கிற ரோஸ் செடிகளுக்கும். இவ்வளோ நாள் இந்த செடியெல்லாம் இனி வேண்டாம், இனி பூக்காதுன்னு நினச்சிட்டு இருந்த செடிகள் கூட நல்லா நம்ம ட்ரிம் பண்ணி விட்டோம்னா பூக்க ஆரம்பிச்சிருது பாருங்களேன். இந்த மழைக்கு அவ்வளோ ஒரு மகிமை உண்டு. பூக்காத செடிகளும் இனி பூத்து காய்க்க ஆரம்பிச்சிருங்க. அதனால மனசாட்சியே இல்லை.